மாசி மாத ராசி பலன்கள். மாதங்களிலே மிக மகத்துவமான இந்த மாசி மாதம் மேச ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்களை அளிக்கப் போகின்றது என்பதை பார்த்துவிடலாம். அஸ்வினி பரணி கிருத்திகையோட முதல் பாதம் வரை இருக்கக்கூடிய அந்த மேசராசி நேயர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்? இந்த மாத கிரக நிலைகளின்படி வருமானம் என்பது உங்களுக்கு ஒரே சீராக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப வருமானம் என்பது மிக அதிகமாகவும் போகாமல் மிக குறைவாகவும் போகாமல் ஒரு சீராக இருக்கும். அதனால் நீங்கள் என்ன செய்யலாம்னா, திட்டமிட்ட செலவு செய்வது மிக மிக சிறப்பு. கடன் வாங்கி செலவு செய்யக்கூடிய விஷயங்களை இந்த மாதம் தவிர்த்து விடுங்கள். ஏன்னா இந்த மாதம் முழுவதும் குரு பகவான் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசியிலேயே சஞ்சரிக்கிறார். அப்போ சுக்கிர பகவான் உங்களுக்கு 12ஆம் தேதி வரை சாதகமாக சஞ்சரிக்கிறார். 13ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரை சுக்கிரனுடைய அந்த சாதகமானது நமக்கு சற்று குறைவாக இருக்கிறது. மீண்டும் 25ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் சுப பலம் பெறுவதால் அந்த நிதி நிலைமை உங்களுக்கு நல்ல முறையில் மாறிவிடும். அப்போ அடிக்கடி இந்த மாதம் வீண் செலவு செய்வதை கண்டிப்பாக குறைச்சிருங்க. உங்களுக்கு நிச்சயமற்ற நிலை என்பது இந்த மாதம் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். சில பேர் அதை நினச்சி கஷ்டப்படுவீங்க. அதனால் இல்லை, ஒவ்வொரு மாதமும் ஒரே மாதிரி இருப்பது இல்லை. இந்த மாதம் மட்டும் இப்படி இருக்கும். ஏன்னா ஜென்ம குரு என்பது நம்மகிட்ட இருக்குது. இன்னும் சில மாதங்களில் உங்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்புகளை இந்த குரு பகவானே உங்களுக்கு கொடுக்க போகிறார். அப்போ அந்த காலகட்டத்தில் திருமண முயற்சி எடுக்கலாம், தொழில் சார்ந்த முயற்சிகள் எடுக்கலாம், இதெல்லாம் எடுக்கலாம். நண்பர்கள், நெருங்கிய உறவினர்கள் ஆகியோருடைய உதவிகளை அப்பொழுது கிடைக்கச் செய்வார். இந்த கேதுவும் சனி பகவானும் உங்களுக்கு ஒரு நல்ல இடத்தில் நின்று கொண்டிருக்கிறார்கள். கேது வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா 6ஆம் இடத்துல இருப்பதனால உங்களுக்கு எதையும் வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு தன்மை என்பது உருவாகும். இந்த காலகட்டத்தில் எதையுமே வெற்றி கொள்ளலாம். தக்க தருணத்தில் உங்களுக்கு உண்டான உதவியானது கிட்டும். ஆனால் விரயஸ்தானத்தில் ராகு செஞ்சிருப்பது சற்று அலைச்சல் திருச்சலை கொடுத்துரும். ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். எப்படி இருந்தாலும் வெளியூர் பயணமாக இல்லை தேவையில்லாமல் ஒரு அலைவது போன்ற விஷயங்களை இந்த ராகு என்பது உங்களுக்கு செய்து கொண்டிருப்பார். உத்தியோகம் சார்ந்த துறைக்கு அதிகாரியான அந்த சனி பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருப்பதால்